கர்த்தர் கொடுத்த நல்ல ஈவுக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் வந்திருக்கிறதானே உங்களுக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தைகளை வாசித்து நான் செபிக்கும்படியாய் விரும்புகிறேன். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம் இப்படி சொல்லி இருக்கிறது: வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நம்புறவங்க நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God, hallelujah. இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். இந்த பிப்ரவரி மாதம் யார் உங்களுக்கு முன்னாடி போறாங்களோ இல்லையோ, எது உங்களுக்கு முன்னாடி போகுதோ இல்லையோ, தேவன் தம்முடைய தூதனை உங்களுக்கு முன்னே அனுப்ப போகிறார். Praise God, hallelujah. நீங்கள் நம்புங்கள். Praise God. இதுவரை ஒருவேளை உங்களுக்கு முன்னே பாடுகள் கடந்து போயிருக்கலாம், இதுவரை உங்களுக்கு முன்னே மந்திரவாதங்கள் கடந்து போயிருக்கலாம், இதுவரை உங்களுக்கு முன்னே சாபங்களும் சொந்த உலகத்துடைய பொறாமைகளும் உலகத்துடைய மனுஷீக கிரியைகளும் கடந்து போயிருக்கலாம். ஆனால் இதுவரை எனக்கு முன்னே கடந்து போனது இந்த மாதத்தில் கடந்து போகாது. காரணம், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். உனக்கு முன்னே, உன் குடும்பத்திற்கு முன்னே, உன் கையின் பிரயாசத்திற்கு முன்னே, உன் தரிசனத்திற்கு முன்னே என் தூதனை அனுப்புகிறேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நம்புறவங்க நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். Praise God, hallelujah. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? எஸ், ஆமென். இந்த தூதனுடைய பிரதான வேலை என்ன அப்படின்னா, ரெண்டு காரியத்தை செய்வதற்கு. ஒன்று, வழியில் உன்னை காப்பதற்கும், ரெண்டு, நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும். தூதன் எதற்கு முன்னாடி போறான் அப்படின்னா, கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெஸ்டான இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். இப்பொழுது நீங்கள் தங்கி இருக்கிற எகிப்து உங்கள் நிரந்தரமான இடம் அல்ல. இப்பொழுது நீங்கள் தங்கி இருக்கிற அடிமைத்தனத்தின் வீடு உங்கள் நிரந்தரமான இடம் அல்ல. கர்த்தர் உங்களுக்கான ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார், ஒரு ஸ்தானத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் அந்த ஸ்தானத்திற்கு கர்த்தர் உங்களை கொண்டு போக போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த ஊழியத்திற்கு என்று கர்த்தர் ஒரு ஸ்தானத்தை வைத்திருக்கிறார். நான் அந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறேன். இந்த நாட்களில் இந்த ஊழியத்திற்கு முன்னே கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்ப போகிறார். எத்தனை ஏரோதுக்கள் வந்தாலும், எத்தனை ராணுவங்கள் வந்தாலும், அந்த ராணுவத்தின் வல்லமைகளை கீழே தள்ளிவிட்டு தேவன் முன்குறித்த ஸ்தானத்திற்கு கொண்டு போய் சேர்க்க போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்களோ இந்த ஊழியமோ கர்த்தர் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துல கொண்டு போய் சேஃபா லேண்ட் ஆக போறீங்க.
எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். இன்னும் சத்தமாத்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏ அப்பா ஆயத்தம் பண்ணி வைச்சிருக்கிற ஸ்தானம் ரொம்ப ஓட்டையா இருக்காது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தானத்தை குறித்து பைபிள வாசிக்கிறோம். அது பாலும் தேனும் ஓடுகிற இடம். நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஸ்தானத்தை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார்னா அது அது சாதாரண இடமா இருக்காது, அது ரொம்ப பெஸ்டா இருக்கும். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஆதாம் ஏவாளுக்காக கர்த்தர் ஒரு ஸ்தானத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். இவர்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே, இவர்களை படைப்பதற்கு முன்பதாகவே கர்த்தர் ஒரு ஸ்தானத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். Praise God. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? அந்த ஸ்தானம் சாதாரண ஸ்தானம் அல்ல. அந்த ஸ்தானம் தேவன் உலாவி வருகிற ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் தேவ சத்தத்தை கேட்க முடியும். அந்த ஸ்தானத்தில் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்த முடியும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஆதாம் ஏவாளுக்கும் கர்த்தர் உண்டு பண்ணின ஸ்தானம் எவ்வளவு பெஸ்டா இருந்துச்சோ, அந்த ஸ்தானத்திற்கு இந்த மாதம் முடிவதற்குள்ளே கர்த்தர் உங்களை கொண்டு போய் சேர்க்க போகிறார். உங்க பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்க போகிறார். உங்க தரிசனத்தை, உங்க சொப்பனத்தை கர்த்தர் அந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போக போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்கு வேற ஒரு ஸ்தானத்துக்கு கொண்டு வர போகிறார். ஆமென். இது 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 உங்க ஸ்தானம் அல்ல. எகிப்து உங்க ஸ்தானம் அல்ல. இந்த சத்தத்தை கேட்கிற ஒரு சிலருக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார், எலியாவே, உன் ஸ்தானம் சூறை செடி அல்ல. எலியாவுடைய ஸ்தானம் சூறை செடி அல்ல. சூறை செடிக்கு கீழே படுத்திருக்கிற வரைக்கும் எலியா யார் சத்தத்தை தான் கேட்க முடியும்? யேசபேலின் சத்தத்தை தான் கேட்க முடியும். சூறை செடிக்கு கீழே தேவனுடைய வார்த்தை வெளிப்படாது. சூறை செடிக்கு கீழே சோத்திர அவன் இருக்கிற நாளெல்லாம் யேசபேல் இப்படி சொல்லிட்டாளே, யேசபேல் இப்படி சொல்லிட்டாளே, யேசபேல் இப்படி சொல்லிட்டாளே, மரணம். சூறை செடிக்கு கீழே சமாதானம் இருக்காது. சூறை செடிக்கு கீழே மகிமை வெளிப்படாது. சூறை செடிக்கு கீழே மரணத்தின் சத்தம். என் பிதாக்களை பார்க்கணும், நான் நல்லவன் அல்ல, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். பைபிள வாசிக்கிறோம், நான் உனக்கு முன்னாடி ஒரு தூதன் அனுப்புவேன் சொன்னார்ல, அந்த தேவ தூதன் வந்து எலியாவை தட்டி எழுப்புகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஏ, இந்த பகல் நேரத்துல நீங்க எந்த சூறை செடிக்கு கீழே எலியாவை போய் படுத்து கொண்டிருக்கிறீங்க எனக்கு தெரியாது. யேசபேலின் வார்த்தையை பார்த்து, யேசபேலின் சத்தத்தை பார்த்து எத்தனை பேர் எத்தனை சூறை செடிக்கு கீழே படுத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். இது சூறை செடிக்கு கீழே மரணத்தை பேசுகிற நாட்கள் அல்ல. கர்த்தர் உங்களை ஓரேப் பர்வதத்துக்கு கொண்டு போக போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்க ஸ்தானம், உங்க ஸ்தானம் மலையின் மேல நிக்கிற ஸ்தானம். உங்க ஸ்தானம் யேசபேலுடைய சத்தத்தை கேட்பதற்காய் அல்ல. உங்க அழைப்பு ஓரே பர்வதத்துல மெல்லிய சத்தத்தை கேட்கிற அழைப்பு. நான் அந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். இந்த பகல் நேரத்திலே தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி தட்டி தட்டி வெளியே கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா. உன் அழைப்பு சூரச்செடிக்கு கீழே யேசபேலுடைய சத்தத்தை கேட்கிற அழைப்பு அல்ல. நாற்பது நாள் கோலியாத் என்ன கொக்கரித்தாலும் அவர் சத்தத்தை கேட்பதற்கான அழைப்பு அல்ல. ஹல்லேலூயா. உனக்கு கர்த்தர் ஒரு ஓரேப்பை வைத்திருக்கிறார். வேற ஒரு ஸ்தானத்துக்கு கர்த்தர் உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறார். ஹல்லேலூயா. கனத்தை மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise God. கர்த்தர் உங்களை.